சூரியன் சுட்டெரிக்க வறண்டு போன பயிர்களை பார்த்து கொண்டிருக்கிறார் முதிய விவசாயி ராமசாமி. நெஞ்சில் ஒரு பெரும் பாரம். வானத்தை பார்த்து இன்னும் ஒரு துளி மழையும் இல்லையா என்று அவரது மனதில் ஓசையிடுகிறது. உண்மையில் அவரை வதைத்தது வானம் அல்ல, ஏழு வருடங்களுக்கு முன் அவர் தன் ஒரே மகன் குமரனிடம் கோபத்தில் பேசிய வார்த்தைகள்தான். மகன் ஊரை விட்டு போனான். மாலை நேரம் திடீரென பெருமழை பெய்கிறது. ராமசாமியின் குடிசை வாசலில் தனியே அமர்ந்திருக்கிறார். மழைக்குள்ளும் அவருக்கு ஆறுதல் இல்லை. மகனின் பிரிவால் மனம் கொதித்துக் கிடக்கிறது. இரவு நிலவொளியில் வீட்டு வாசலில் ராமசாமியும் அவரது மனைவியும் நிற்கின்றனர். திடீரென குமரனை பார்த்ததும் இருவருக்கும் ஆச்சரியம். குமரன் கைகூப்பி மிகுந்த மரியாதையுடன் நிற்கிறான். இத்தனை வருட பிரிவுக்குப் பிறகு கண்களில் நீர் ததும்ப இருவரும் அவனை வரவேற்கின்றனர். ராமசாமி தன் மகனிடம், என்னை மன்னித்துவிடுப்பா. என் கோபம் தான் அனைத்திற்கும் காரணம். நான் பேசிய வார்த்தைகள் தான் உன் இதயத்தை காயப்படுத்தியது என்கிறார். குமரன் மன்னிப்பு எனும் இன்பம் வருத்தத்தை நீக்கி கதவை திறக்கும் என்ற உணர்வுடன் தந்தையின் கையை பற்றுகிறான்.